Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட mayan senthil kumar இருக்காரு. ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய பதிவுகள் பயனுள்ளதாக மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு எங்களுடைய நேயர்களுக்காக இப்போ நிறைய விஷயங்கள் நினைக்கிறாங்க, அந்த நினைத்த விஷயங்கள் எதுவுமே நடக்கிறது இல்லை, எல்லாத்துலேயுமே ஒரு ஃபெயிலியர் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் நாங்கள் நினைச்ச விஷயங்கள் எங்களுக்கு நடக்கணும், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யறதுக்கு முன்னாடியோ இல்லை எங்கேயாவது போகிறதுக்கு முன்னாடியோ நம்ம முத்திரைகள் பயன்படுத்தும் போது அது நமக்கு சக்ஸஸ் கொடுக்குமா சார்?
கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் கொடுத்த முத்தான முத்திரைகள். இந்த முத்து அப்படிங்கிறது சொல்ல பார்த்தீங்கன்னாலே நம்ம தலையில் உள்ள பிரெயின், அது சொல்லுவாங்க இல்லையா, பிரெயின்ங்கிறது வந்து மகா ரகசியம். அப்போ பிரெயின் எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா அது கடல் மாதிரி, கடலையும் தாண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசர்ச், எண்ட்லெஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அதை தான் முத்து அப்படின்னு சொல்லலாம். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நாகமணி அப்படின்னு சொல்லுவாங்க தலையில் இருக்கிறது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலையிலையும் பார்த்தீங்கன்னா பிரெயின் வந்து ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் எக்ஸ்ட்ராடினரியாக, அதான் சொல்லுவாங்களே சித்தம் என்பதே மூளை, அதனால தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை இயக்கிறதுக்கான சில பாயிண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக அதை ஸ்டிமுலேட் பண்ணி ட்ரிகர் பண்ணாலே போதும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சு முடிச்சிடலாம். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரைட் கிரியேட்டர், லெஃப்ட் வந்து ப்ரொமோட்டர் அப்படின்னு சொல்லுவேன். So right brain, left brain. இந்த லெஃப்ட் பிரெயின் எப்போல்லாம் ஆக்டிவேட் ஆகுதோ, லெஃப்ட் பிரெயினில் நம்ம எதெல்லாம் விதைக்கிறோமோ அதான் சப்கான்சியஸ். சப்கான்சியஸில் விதைக்கிற விதை என்றைக்குமே நடந்தே தீரும், இல்லை எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ கோயிலுக்குள்ளார என்ட்ரு ஆகிறோம் இல்லையா, அதோட அமைப்பே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரமிட் டைப்பில் தான் இருக்கும். ஸோ அதில் என்ட்ரு ஆகிட்டு அங்கே நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதனால தான் நடக்குது. இப்போ தெய்வத்தினால இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வம் அதாவது தெய் என்பது வானம், வம்னா பூமி, அதையும் அங்கே தான் வச்சுருக்காங்க. ஒரு ஸ்பிரிச்சுவல் பாயிண்ட் வந்து தெய்வீகம் உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த ட்ரையாங்கிளை வேலை செய்யும். அப்போ அங்கே ஆன்மீகத்தில் தெய்வமும் முக்கியம், அதேமாரி நம்மளுடைய மூளையோட பலமும் முக்கியம். அதான் மூளை வளம், வளம் மூளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ லெஃப்ட்டு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதில் நம்ம போட்டோம்னா, அந்த விதையை போட்டோம்னா, ஆசை எது நடக்கணுமோ நினைத்த காரியம் அப்படின்னாக்க நம்ம ஆசைப்படுறது தான் நிறைய நினைப்போம். ஆனால் நம்ம மூளையில் வந்து எது தேவையோ நம்ம அடிக்கடி யோசிச்சு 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 எப்படி ஒரு 108 தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற மாதிரி நம்ம அதில் பதிஞ்சே இருக்கும் டோட்டலாகவே. ஸோ பதிஞ்ச விஷயத்தை நம்ம வந்து பொறிச்சு எடுக்கணும். அது வந்து லெஃப்ட் பிரெயினால் மட்டும்தான் முடியும். அதுதான் டைரக்ட்லி வித் காஸ்மோ. அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு, நம்மளுடைய பால்வெளி அண்டவெளி ரகசியம் சொல்லுவாங்க, இல்லைன்னா வெட்டவெளி ரகசியம்னு சொல்லுவாங்க. ரகசியம்னாலே மூடி வைக்கப்பட்ட விஷயம், அது லெஃப்டில் தான் இருக்குது. அதை இயக்கக்கூடிய முத்திரைகளை போட்டாலே போதும் 100%. கோயிலுக்கு போனால் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த முத்திரை இயங்க ஆரம்பிச்சிடும். அடிக்கடி நம்ம கோயில் போக முடியல, வீட்டில் இருக்கோம், இல்லை முக்கியமான காரியத்துக்கு போகிறோம், இல்லை இது ஏதாவது ஒரு காரியம், ஒரு இன்டர்வியூக்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஆசைப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நின்று சொல்லுவாங்க, ஒரு நிலைப்பட்டால் எல்லாமே வசமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிலைப்பட்டால் எல்லாமே வசமே. இந்த ஒரு நிலைப்படாமல் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே விஷமே.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் கான்சன்ட்ரேஷன். அப்போ அதுக்கு ஒரு முத்திரை போட்டு தானே ஆகணும். ஸோ அப்போது ஐம்புலன் அடக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கையில் இருக்கக்கூடிய ஐம்புலனில் சேர்த்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இன்ஃபைனிட்டி முத்திரை. ஸோ அதுக்கான ஒரு முத்திரை இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய லெஃப்ட் ரைட் சொன்னோம் பார்த்தீங்களா, அதையும் இன்ஃபைனிட்டியாக கொண்டு வரணும். நல்லா பாருங்கள், இந்த லெஃப்ட்டு ரைட் கண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே நீங்கள் இப்படி ஓட்டு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபைனிட்டி வந்துடும் டோட்டலாக, தெரியுதுங்களா? ஸோ அதை இயக்கிற புள்ளி வந்து நம்மளோட நேத்ரா. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, பிட்யூட்ரி கிளாண்ட் வந்து இயக்கப்பட்டு அங்கேருந்து நேராக வெட்ட வெளிக்கு போகுது ரகசியம். ஸோ அப்போ உங்களுக்கு ரகசியமாக இருக்கக்கூடிய ஆசை அங்கே போயிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ அப்போது ஆழ்நிலையில் சப்கான்சியஸில் போடுற விதை கண்டிப்பாக நடந்தே ஆகும்னு சொன்ன மாதிரி உங்கள் ஆசை நிறைவேறும். ஸோ அதுக்கான முத்திரை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஓகே.
சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐம்புலன் ஒன்று படுத்துறதுக்கான இன்ஃபினிட்டி பார்த்திங்கன்னா நம்ம கையிலே அடங்கியிருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இப்படி வச்சுக்கிறீங்களே அதே மாதிரி தான் இப்படி சிம்பிள்.
ம்.
அப்போது நம்மளோட நடுவிரல் வந்து பார்த்திங்கன்னா தலையில் இங்கே ஆரம்பித்து டெய்ல் வரைக்கும் உள்ள ஸ்பெயின் அலைன்மெண்ட். அப்போ நடுவிரலுக்கு உண்டு. அதனால நமக்கு ஸ்பெயினில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அடிபட்டுருந்துச்சுனோ இல்லை L4 L5 ப்ராப்ளம்னா நம்ம இந்த இப்படி இந்த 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 மெத்தட் சொல்ல சொல்லுவேன்.
ம்.
காரணம் என்ன, அத்தனை பாயிண்ட்டுமே இதில் தான் அடங்கியிருக்கு நடுவிரலில்.
ம். ம்.
ஸோ நல்லா அழுத்தி பிடிச்சிருந்தாங்கன்னா எப்பேற்பட்ட முதுகு வலிக்கும் சாதாரணமாக சரியாக போயிடும்.
ம்.
L4 L5 ஆப்ரேஷனே தேவையில்லை, இதை அழுத்தி இப்படி பிடிக்கிறதுனால.
ம். ம்.
ஏன் நான் இந்த தருணத்தை சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த விரல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வச்சு தான் அந்த காலத்தில் பல்லு வலிக்கிருக்காங்க தந்தை சுற்றி. அப்போ 32 சுவிட்சையும் இயக்கக்கூடிய மிகப்பெரிய சுவிட்சுக்கான ஒரு கரண்ட் பாத். ஸோ அப்போ இது முக்கியமானது. அப்போ என்ன பண்ணுறோம், இன்ஃபினிட்டி போட்டு இதை ரெண்டையும் சேர்த்து வைக்கிறோம்.
ம். ம்.
அப்போ நார்மலாக அப்படி வச்சாலே போதும்.
ம்.
இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட டெம்பிள் பாட்டில் வருது.
ம். ம்.
இதை போட்டு கரெக்டாக அப்படி நேராக நிமிர்ந்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஹார்ட் சக்கரா இயக்கக்கூடிய விஷயம் தான் ரெண்டு இப்படி வச்சா போதும்.
ம்.
ஆக பாருங்கள், ரொம்ப ஈஸி. அழகாக அப்படி வைக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் நடுவிரல் சேர்த்துக்கிறோம். நடுவிரல் ரெண்டும் கனெக்ட் ஆகுது.
ம்.
அப்போ தூக்கி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போது ஸ்பெயினை கரெக்டாக வச்சுக்கிட்டு நம்ம எண்ணத்தை வந்து இங்கே வைக்கிறோம், நெத்தியில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஆசை நீங்கள் கேட்கலாலும் அது நடந்துடும்.
ம். ம்.
ஏன்னா ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட். இல்லை நீங்கள் கேட்டாலும் நம்ம அந்த இதை ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி.
ம்.
அப்போ என்ன பண்ணுறோம், வச்சுட்டு ஒரு 2 minutes to 3 minutes. நீங்கள் 5 நிமிஷம் வச்சா ரொம்ப ரொம்ப சூப்பர்.
ம். ம்.
ஆனால் 5 நிமிஷம் வைக்கிறதுக்கு யாருக்குமே பொறுமை கிடையாது.
ம்.
ஆனால் இருக்கிற முடியும்னா 5 minutes, இல்லைன்னா அட்லீஸ்ட் 2 minutes அதை வச்சுட்டாலே இயக்கம் இயங்க ஆரம்பித்து விடும்.
ம். ம். ஓகே. இந்த டைம்ல ஏதாவது நம்ம சொல்லணுமா?
எதுவுமே தேவையில்லை, மைண்டில் நினச்சாலே போதும்.
ஆ.
என்ன வேணும் உங்களுக்கு, என்ன அதை நினைத்தது நிறைவேறுவதற்கான ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம். ம்.
அப்போ பாருங்கள், முடிவில்லாத ஒரு விஷயம்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கண்ணுக்கு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது.
ம். ம். ம்.
அதேமாதிரி இப்போ ஹார்ட் சக்கரால தான் வைக்கிறோம். ஏன்னா மனம் சார்ந்த விஷயம்தான் மணக்க வேண்டும்.
ம். ம். ம்.
அப்போ இதை வச்சாலே போதும். இது 2 minutes காலையில்.
ம்.
இது எப்போ பண்ணலான்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலையும் பண்ணலாம்.
ம்.
இல்லை எனக்கு ஏந்திரிக்க முடியலன்னா ஏந்திரிச்ச உடனே நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஸோ இயங்கம் கரெக்டான இயங்கிவிட்டால் எல்லாமே நலமே. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா மனம் சார்ந்த விஷயம். இப்போ நீங்கள் உட்காடுறீங்க, அட்ராக்ஷன் சொன்னேன் இல்லையா, அப்போ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் போகிறீங்க, இந்த முத்திரையை போட்டுட்டு இந்த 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 வேலைக்கு போகிறேன், நான் எனக்கு நல்லபடியாக கிடைக்கணும்.
ம்.
அப்போ போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அட்ராக்ஷன் வரும். ஸோ அவங்க எதுக்கு போகிறாங்களோ அப்படி நடக்கக்கூடிய ஆரா பாசிட்டிவ்.
ம்.
உடனே போயிட்டு அத்தவங்க மதி மயக்கி அப்படிலாம் கிடையாது.
ம்.
அட்ராக்ஷன் நீங்கள் எது நிற்க போகிறீங்களோ உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் இப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சா கூட அது ஏதோ ஒரு பிளாக்கேஜ் ஆகுது பார்த்தீங்களா, இங்கே தான் திங்க் பாசிட்டிவ் வந்துடுது.
ம்.
அப்போ பாசிட்டிவ் ஆறா வரும்பொழுது வேணான்னு நீங்கள் நினச்சா கூட சரி கொடுத்து தான் பார்ப்போமேங்கிற ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா, அந்த எண்ணம் தான் பாசிட்டிவ். ஸோ இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது மூளையை இயக்க வேண்டும். இதை பண்ணி முடித்த உடனே இதை 2 மினிட்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அடுத்த உடனே, ஏன்னா அதுதான் ஸ்டெக்ரேஷன். ஸோ அதை என்ன பண்ணுறோம், இங்கே ரெண்டு கையில் வைக்கிறோம். ஸோ லெஃப்ட் ட்ராக் இதையும் கையில் வச்சுட்டு ஜஸ்ட் இந்த இடத்துல அதே மைண்ட் இங்கே வச்சாலே போதும். இங்கே வைக்கிறீங்க, அப்போ வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இன்ஃபினிட்டி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒர்க் பண்ணும்போது மூளையிலேருந்து ஒரு இன்சு மாதிரி ஒன்று சுரக்கும், அதான் பாசிட்டிவ். நினைவு சிறப்புகளை அது முக்கியமானது. அதுதான் அபூர்வராகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உள்நாக்கில் ஒன்று ஒரு இது சொட்டிடும். அதே மாதிரி பிரெயினுக்கு பார்த்தீங்கன்னா பான்ஸ் கிளாண்ட்னு ஒன்று இருக்கும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். மோட்டார் சென்சாரி இயக்கிறது. மோட்டார் சென்சாரி கரெக்டாக இயங்குனுச்சுன்னா நம்ம நினச்சது நடத்தியே தீரலாம். ஏன்னா நமக்கு எல்லாமே சப்போர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். எது எதெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்க அந்த கார்டு கட்டிங் கார்டு கனெக்டிங்னு ஒன்று இருக்குது. அப்போது கார்டு கட்டிங் கூடிய மைனஸை தூக்கிட்டு கார்டு கனெக்டிங்க்கு போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா காடுக்கும் கனெக்ட் ஆகும், கார்டுக்கும் கனெக்ட் ஆகும், மனுஷாளுக்கும் கனெக்ட் ஆகும். ஆக பட்சத்தில் நம்ம நினச்சது ஈஸியாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு வழி அது பிறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த முத்ரா பண்ணிவிட்டு இந்த ஐம்புலன் ஒடுக்கி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ இந்த நேரத்தில் யாருக்காவது ஏதாவது எனக்கு சிந்தனை வேறு மாதிரி ஓடுது அப்படின்னாக்கா ஜென்ரலாக டிவோஷனலாக இருக்கிறவங்க ஓம் சொல்லலாம். வச்சுட்டு ஓம் இந்த ஈம் சஸ்டைன் பண்ணணும், அந்த ரீங்காரம் மாதிரி இப்படி ஒரு 27 டைம்ஸ் இல்லைன்னா கவுண்ட்லெஸ் அழகாக கொண்டு போனாக்கா இன்னும் நல்லா துடிக்க ஆரம்பிக்கும். இல்லை நான் ஓம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இம் மட்டும் சொல்லலாம். எப்படி இம், இது ரெண்டுமே ஒன்று தான் ஆக்சுவலி. ஆனால் இம் முடிஞ்சு ஓமில் ஆரம்பிக்கும், இல்லை ஓம் வந்து இம்மில் முடியும். எனக்கு ஓம்ங்கிற விஷயம் எனக்கு கொஞ்சம் சிக்குது, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னாக்கா இம் மட்டும் சொல்லலாம். ஸோ ஓம்ங்கிறது ஓங்காரம், அது நம்ம தலையில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸையுமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக தூக்கி கொடுத்துரும். ஸோ இந்த ரெண்டுமே போதுமான விஷயந்தான். இதை செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக சரணாகதியோடு செய்யணும், அவ்வளோதான். நம்ம ஏதோ செய்யணும் அப்படிங்கில்லாமல் செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு மூளையின் பலம் அவசியம். அதனால் சித்தர்கள் துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்தர்கள்னாலே நம்ம மூளை தான். ஸோ 18 சேனல் இருக்குது, அதனால 18 சேனல் 18 சித்தர்கள் சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஆன்ம பெருக்கம், உயிராற்றல் பெருக்கம் எல்லாம் ஒன்றும் சேரும் பொழுது நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். இந்த ரெண்டு முத்திரையுமே போதும். நம்ம வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு தேவையான விஷயத்தை அட்ராக்ட் பண்ணி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் மந்திரங்கள் சொல்லி நம்ம முத்திரை பண்ணலாம். இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், இல்லை ஆஃபீஸில் இருக்கோம், ஏதாவது ஒரு மீட்டிங்க்கு ப்ரிப்பேர் ஆகணும், இது எனக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம எப்படி பண்ணலாம்?
அதாவது ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 50% ஒர்க் ஆகும். ஏன்னா காற்றலை வந்து பார்த்தீங்கன்னா அலை மோதிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக்காக இருக்கும்போது அதில் வந்து சில நேரத்தில் பாசிட்டிவாக இருக்கும், சில நேரத்தில் மைனஸாக இருக்கும். ஸோ சில பேர் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் வந்து காரில் போயிட்டுருக்கேன், நான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது சில மந்திராஸ்லாம் சொல்லுவேன், இது ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறத விட சொன்னால் பலன் கம்மி. ஸோ அதோட வேவ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கான்சன்ட்ரேட்டாக இருக்காது. நம்ம உட்காந்து மெடிடேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுனல் மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே எனர்ஜி மேலே போயிட்டுருக்கும். இந்த எப்படி முனிவரோட ஜடாமுடி மாரி அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கீழே உடம்போடைய ஆரம் இப்படி இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ ப்ளஸ் மைனஸாக இருக்கக்கூடிய விஷயம் ட்ராவல் பண்ணும்போது அது வந்து ஜிக்ஸாக்காக மாறி போயிடும். ஸோ அதனால் இப்போ நீங்கள் போக போகிறீங்க, முக்கியமானன்னா நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டே போகலாம். ஒரு தடவை நம்ம இந்த ஒரு முத்திரையோ இல்லை மந்த்ராஸோ சொன்னோம்னா கிட்டத்தட்ட 6 hours to 7 hours அதோடைய பலன் இருக்குது.
எனர்ஜி.
ஸோ நீங்கள் அதுக்குள்ளே அவ்வளோ பெரிய ட்ராவல் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் போயிட்டு ஏதாவது முக்கியமான இடத்துல ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 2 மினிட்ஸ் பண்ணிவிட்டு கூட ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் இந்த ட்ராவல் டைமில் பண்ணக்கூடிய இந்த முத்திரை, ட்ராவல் டைமில் பண்ணக்கூடிய மெடிடேஷன்லாம் வந்து ஃபுல் ஃபினிஷ் ஆகிருக்காது.
ம். ம். ஓகே.
பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, அதோட ஒர்க் அவுட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ரிசல்ட். Okay, okay. இப்போ நிறைய பேர் வந்து இந்த உடல் வலிக்குன்னுலாம் சில முத்திரைகள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்னன்னா, இப்படியே கையில வச்சுட்டே நடந்து போவாங்க, ஓடுவாங்க, பேசுவாங்க. இந்த மாதிரி முத்திரைகள்லாம் அந்த மாதிரி பயன்படுத்தலாமா சார்?
உடல் வலிக்கு தாராளமாக பண்ணலாம். அதாவது உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நான் வந்து மனம் சார்ந்த ஒரு நிலைப்படுறதுக்கு மட்டும்தான் இதை நான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் ஒழிஞ்சு, மற்றபடி ஒரு பெயின்காக போடுற முத்திரையெல்லாம் தாராளமாக ட்ராவல் பண்ணும் போதே பண்ணலாம்.
ம். ம். ம்.
சில பேர் ட்ராவல் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முதுகு வலிக்கும், பார்த்திங்கன்னா திடீர்னு ஹெட்டேக் வந்துடும்.
ம். ம்.
ஹெட்டேக்லாம் பார்த்திங்கன்னா சூப்பரான பாயிண்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
உடல் இயக்கத்திற்குரிய அந்த 5 எலமெண்ட்ஸ் பேலன்ஸ் பண்ணும். ஆனால் இந்த மாதிரி மந்த்ரா, இந்த மாதிரியான காரிய சித்தி அப்போ போகும்போது தான் அது தடுமாறும்.
ம். ஓகே. இப்போ இந்த நினைத்த காரியம் நடக்கிறதுக்காக 2, 3 விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த முத்திரைகள் நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பயன்படுத்தலாம்? இல்ல எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இதை பயன்படுத்தணும்?
இது ஒன்றும் இல்லை, அதான் அதிகபட்சமாக 2 மினிட்ஸ், ரொம்ப அதிகபட்சமாக 5 மினிட்ஸ் தான்.
ம்.
எல்லா முத்திரைக்குமே 5 நிமிஷம். ஸோ 5 நிமிஷம் உங்களால் பண்ண முடிஞ்ச தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா 2 மினிட்ஸ்லேயே உங்களுடைய ஆறா கனெக்ட் ஆகும்.
ம். ம். ம்.
எப்படி ஒரு மந்திரம் 108 1008ன்னு சொல்லும்போது ஒரு ஃப்ரீக்வன்சி லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம முத்திரை போட ஆரம்பித்த பிறகு நம்மளுடைய பாசிட்டிவை கொண்டு வந்துட்டு நெகட்டிவை தள்ளுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது.
ம். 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 ம்.
ஸோ அந்த டைமை நம்ம உங்களுக்கு கொடுக்கறதுக்கு 1 மினிட்லேயே முடிஞ்சிடும். ஸோ நம்ம சுவாசம், நம்மளுடைய மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் 72,000 நாடி, அதுக்கப்புறம் நம்மளுடைய எண்ண அலைகள், இதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்காக ஒரு நிமிஷம் தேவைப்படுது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை அது போர் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் தேவைப்படுது.
ம்.
ஸோ மினிமம் 2 மினிட்ஸ், ஹையஸ்ட்டாக 5 மினிட்ஸ் எந்த முத்திரையுமே பண்ணாக்கா கரெக்டாக பேலன்ஸ் ஆகும்.
ம். ஓகே. இது பூஜை அறையில உட்கார்ந்து தான் பண்ணணுமா? எங்க வேணாலும் பண்ணலாமா?
எங்கே வேணாலும் பண்ணலாம் நம்ம.
ஓகே.
ஏன்னா நம்ம பண்ணும்போது நம்மளே ஒரு பூஜை அறையாக மாறிடும் மனசே.
ம்.
அதான் உள்ளமே கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ மனம் வந்து கலங்காமல், நம்மகிட்ட எந்த விதமான டென்ஷன் இல்லாமல் நம்பி கை வைத்து செய்தால் எல்லாமே சாத்தியம்.
ம். ம். ஓகே. அதே மாதிரி இப்போ பெண்கள் வந்து தீட்டு நாட்கள்ல இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க.
வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அலைன்மெண்ட் மிஸ்ஸிங்கில் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களோட எண்ண அலைகள்லாம் ஒரு கரெக்டான டிசிஷன் எடுக்க முடியாது.
ம். ம்.
ஸோ பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பெயினில் இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆறாவே டோட்டலாக மாறி போயிருக்கும். ஸோ அந்த நேரத்தில் எப்பொழுதுமே ஃப்ரீ விட்டுறது பெஸ்ட்டு.
ம்.
அந்த 3 நாளில் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
ம்.
ஸோ அதனால் அந்த மாதிரி நேரத்தில் மந்த்ரா, சாண்டிங், முத்திரைஸ் போடுறது நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக இப்போ நீங்க என்ன காரியங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கிறதுக்கு சூப்பரான முத்திரைகள், அது எப்படி பண்ணணும், என்ன நேரத்துல பண்ணணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.